விஜய் சென்னை போவதற்கு பதில் கரூர் மருத்துவமனைக்கு போயிருக்க வேண்டாமா? தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் கலந்து கொண்ட கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட சுமார் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து பல அரசியல் கட்சியினர் விஜயை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். நடிகர் விஜய் இப்படியான சூழலில் சென்னை போனதற்கு பதில் கரூரில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்க வேண்டும். அதேபோல செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமும் அளித்திருக்க வேண்டும். நடிகர் விஜய் கரூரில் நேற்றிரவு பிரச்சாரம் மேற்கொண்டார். தனது பிரச்சாரத்தின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை கடுமையாக விமர்சைப்படினார். அதேபோல தமிழக அரசையும் பல்வேறு கேள்விகளை கேட்டார். வழக்கமான பிரச்சாரம் சரியான முறையில் முடிந்திருக்க வேண்டியது. ஆனால் விஜயை பார்க்கும் ஆசையில் பிரச்சாரம் முடியும் போது பலரும் முண்டியடித்து சென்றனர். இதுதான் பெரிய அசம்பாவிதத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் வந்து பிரச்சாரம் செய்த சாலை 100 அடி சாலையாகும். இதில் 10 அடிக்கு 10 அடி என இரு பக்கமும் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டதால் குறைந்த தூரத்தில் பலரும் நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி நெரிசலில் நின்ற மக்கள் விஜயை எப்படியாவது அருகில் சென்று பார்த்துவிட வேண்டும் என்று முன்னோக்கி சென்றுள்ளனர். அப்போது விஜய் சட்டரை இறக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல மின்சாரம் திடீரென போனதால் பலரும் விஜய் பேச்சை கேட்க முன்னோக்கி வந்தார்களாம். அதனாலும் நெரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுவும் மிகப்பெரிய அசம்பாவிதத்திற்கு காரணம் என உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் அசம்பாவிதம் நிகழ்ந்த உடனேயே ஆளும் கட்சியான திமுகவும் சரி, எதிர்க்கட்சியான அதிமுகவும் சரி உடனே களத்தில் இறங்கி பணிகளை ஒருங்கிணைக்கும் வேலையில் இறங்கிவிட்டன. அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் முகாமிட்டு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இப்படியான சூழலில் திருச்சி சென்று தனி விமானம் மூலம் சென்னை சென்றுள்ளார் விஜய். ஆனால் நடிகர் விஜய் சென்னைக்கு செல்வதற்கு பதில் கரூர் சென்று ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு பக்கத்தில் இருந்திற்கு உதவிகளை செய்திருக்க வேண்டும் என்று மூத்த பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல பலர் உயிரிழந்த நிலையில் அது பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது எந்த பதிலும் கூறாமல் பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் விஜய் சென்றுள்ளார். விஜய் சென்னைக்கு திரும்பியதால் தவெக இந்த சூழலை எப்படி கையாள்வதென்றே தெரியாமல் உள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் இதை முன்னால் நின்று இந்த பிரச்சனையில் தொண்டர்களுக்கு வழிநடத்தியிருக்க வேண்டும் என்றும், சென்னைக்கு திரும்புவதற்கு பதிலாக மருத்துவமனைக்கு போயிருக்க வேண்டும் என்றும் விஜய்க்கு எப்படி கையாள வேண்டும் என்று தெரியவில்லை என மூத்த பத்திரிகையாளர்கள் கூறுகின்றனர்.